மாட்டான், தமிழ்ல பேசுவான். அவன் அவன் வச்சுக்கிற போர்டு எப்படி இருக்கு? இங்கிலீஷ்ல இருக்கும். ஏண்டா தமிழ் தமிழ் அடுத்தவன் போர்டெல்லாம் அடிச்சுக்கலடா, நீங்க என்னடா பண் அவனுக்கு நம்பிக்கை கிடையாதுங்க. அவன் மொழி கொள்கையை பேசினாலும் அவனுக்கு நம்பிக்கை இல்ல, கடவுள் கொள்கையை பேசினாலும் நம்பிக்கை இல்ல. சோசலிசம்னு சொல்லுவான், அதுல நம்பிக்கை இருக்குமா? நம்பிக்கை இருக்காது. சுதேசிமா, சுதேசின்னு பேசிக்கிறோமோ தொண்டை கட்டியா கொக்கோ கோலா எடுத்து குடிப்பான். சுதேசினா என்ன? உள்நாட்டு பொருளை பயன்படுத்தணும், உள்நாட்டு பொருளை தவிர வேற எதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது குடிக்கிற சோடா என்னவா இருக்கு? செவனப் எடுத்து குடிப்பான், அது வெளிநாட்டு சாமான். சுதேசின்னு பேசிக்கிட்டு இருக்கிற அந்த மேடு அங்கேயே மீறுவாங்க, அந்த இடத்துலயே மீறுவான். அதை பேசிக்கிட்டு இருக்கும்போது கையில கட்டிக்கிற கேசியோ வாட்ச் கட்டியிருப்பான், ஜப்பான் மேட் in ஜப்பான் போட்டிருப்பான். அதுல வச்சு கட்டியிருக்கிற வாட்ச் வெளிநாட்டு வாட்ச், நீ போட்டுக்கிற சட்டை வெளிநாட்டு சட்டை, நீ பேசுற அந்த காலர் மைக்கு வெளிநாட்டு மைக்கு, செருப்பு கூட வெளிநாட்டு செருப்பா இருக்கும், குடிக்கிற சோடா வெளிநாட்டு சோடாவா இருக்கும், எல்லாம் வெளிநாட்டு. பாக்கெட்ல வச்சுக்கிற பார்க்கர் பேனா வச்சிருப்பான், இங்க உள்ள ரைட்டர் பேனா வச்சிருக்க மாட்டான். பாக்கெட்ல பார்க்கர் பேனா குத்திக்கிட்டு நாம் எல்லாம் சுதேசி இந்திய பொருளையே வாங்க வேண்டுமா. எந்த பெருசாவெல்லாம் நான் தலைவன் எதிர்பார்க்கல, குறைஞ்சபட்சம் அவன் எதை சொல்லிட்டானோ மக்கள்கிட்ட அதுல அவன் நம்பிக்கை உள்ளவனா இருக்கணுமா இல்லையா? அது அவன் செய்யக்கூடியவனா இருக்கணுமா இல்லையா? இந்த குறைந்தபட்ச தகுதி உள்ள தலைவனை உலகம் பூரா தேடி பார்த்து ஒருத்தர் காட்டுங்க பார்ப்போம். உலகம் பூரா தேடி பார்த்து எந்த நாட்டிலேயாவது, எந்த மாநிலத்திலேயாவது, உலகத்துல எந்த ஒரு மூலையிலேயாவது சொன்ன அவன் சொன்ன அளவுக்கு அவன் செய்யறவன், அவன் எதை மக்களுக்கு சொல்றானோ அதை செய்யற தலைவனை காட்டுங்க. அப்ப அரசியல் எடுத்துக்கொண்டு வர்ற தலைவனு மக்களை ஏமாத்தக்கூடியவனா இருக்கிறான், சுரண்டக்கூடியவனா இருக்கிறான். ஆன்மீகம்னு சொல்லக்கூடியவன் அந்த மாதிரி இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விதத்திலும் தலைவராக இருந்திருக்கிறார்கள். ஆன்மீக தலைவராகவும் இருந்தாங்க, அரசியல் தலைவராகவும் இருந்தாங்க. இந்த ரெண்டு தலைவர்லையும் நீங்க இந்த குறைந்தபட்ச உரைகள் நான் சொன்னேன் அதுல உரசி பார்க்க வேணாம். ரொம்ப உயர்ந்தபட்ச உரைகள் எதுவோ அதுல கொண்டு உரசுங்க. ஒரு தலைவர்கிட்ட எந்த தப்பு இருக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்கல்ல, ரொம்ப உயர்ந்த உரைகள்ல கொண்டாந்து வச்சு உரசி உரசி பாருங்க. அரசியல் தலைவர் எடுத்துக்கொண்டாலும் அவரிடத்துல ஒரு தப்பு உங்களால காண முடியாதுங்க. ஆன்மீக தலைவர் எடுத்துக்கொண்டாலும் அவருடைய வாழ்க்கையில ஒண்ணுமே காண முடியாது. அப்படி ஒரு அப்பழுக்கற்ற வாழ்க்கைக்கு சொந்தக்காரராகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறாங்க. எப்படி எல்லாம் உரசி பார்க்கலாம். இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலதார மனத்துக்கு நான் வர்றதுக்கு முந்தி இதெல்லாம் தேவை, இதெல்லாம் உங்க மனசுல பதியணும், அப்பதான் அந்த விஷயம் உங்களுக்கு புரியும். தலைப்பு விட்டுட்டு வேற விஷயம் சொல்ல நினைச்சிடக்கூடாது. தலைப்புக்கு வருவேன், வர வேண்டிய இடத்துல கரெக்டா வந்துருவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தன்னை நபின்னு நாற்பதாவது வயசுல தான் அறிவிக்கிறாங்க. நான் கடவுளுடைய தூதர் என்று நாற்பதாவது வயதுல தான் மக்களுக்கு அறிவிக்கிறாங்க. அதுக்கு முந்தின ஒரு நாற்பது வருஷ வாழ்க்கை இருக்குது. அதுக்கு பிந்தி ஒரு இருபத்தி மூணு வருஷ வாழ்க்கையில தான் நான் கடவுளுடைய தூதர் என்று சொன்னாங்க. இவங்க ஆட்சி தலைவர் ஆகுறாங்கல்ல, பொருளாதாரத்துல போய் உரசி பாருங்க. இவரு தன்னை நபின்னு சொன்னார்ல நாற்பது வயசுல, அதுக்கு முந்தி இவருடைய நிலைமை என்ன, நபின்னு சொன்ன பிறகு இவருடைய நிலைமை என்ன?
அதுக்கு முந்தி சோத்துக்கு லாட்டரி அடிச்சாரா? நாற்பது வயசுக்கு முன்னாடி வாழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்டவர்கள் சொன்னா, உங்க ஊர்ல ஒரு பெரிய பணக்கார யாருங்க? மேலப்பாளையத்துல யாரும் உண்டா? யாரோ ஒருத்தர் இருப்பார்ல, ஊர்ல ஒரு பணக்காரன்னு ஒருத்தர் பேர் யாவும் வரும். அப்படி ஒருத்தர் ஒவ்வொரு ஊருக்கு ஒருத்தர் இருப்பாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் மக்காவுல போய் இந்த ஊர்லயே பெரிய பணக்காரர் யாருன்னு கேட்டா முகமது நபி தான். நபின்னு சொல்ல மாட்டாங்க, முகமது தான், அவர் தான் பெரிய பணக்காரரு. அந்த நிலையில இருந்தாங்க நபிகள் நாயகம். நல்லா விளங்கிக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று என்னைக்கு சொல்ல ஆரம்பித்தாங்களோ அதுக்கு முந்தைய காலகட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தஞ்சு வயசுல இருந்து காசு ஏற ஆரம்பிக்குது. அனாதை தான். சிறு வயதிலேயே வந்து வயிற்றுல இருக்கும் பொழுது தந்தை இழந்துடுறாங்க, சிறு வயதிலே தாய் இழந்துடுறாங்க, சிறிய தந்தையுடைய ஆதரவுல வளர்றாங்க. ஆனால் இருபத்தைந்து வயதுல வியாபாரத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் வணிகராக அவர்கள் ஒரு பக்கம் உருவாகிறாங்க. அவர்களுடைய மனைவி ஹதீஜா நாயகி அவர்களும் செல்வ சீமாட்டியா இருக்கிறாங்க. ரெண்டு பேருடைய செல்வமும் சேர்ந்த அந்த நேரத்தில் மக்காவுல அவர் தான் பெரிய பணக்காரர். நபிகள் நாயகம் தான் மக்காவுல இருந்த அன்னைக்கு அத்தனை பேர்லையும் பெரிய வசதி படைத்தவராக மாறுறாங்க. சில பேர் திரும்ப பேப்பர் போட்டுட்டு இருப்பாங்க. விஜி பன்னீர்தாஸ் எல்லாம் எடுத்துக்கிறங்க, அதனால பேப்பர் போட்டுக்கிட்டு இருந்தவர். இருந்தாலும் ஒரு கட்டத்தில் இன்னைக்கு மெட்ராஸ்ல பாதி அவருக்கு சொந்தமா இருக்கு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் விஜிபி விஜிபி போட்டு வச்சிருக்கான். கடற்கரையே விலைக்கு வாங்கி வச்சுக்கிற அளவுக்கு அந்த ஆள் எங்கேயோ போயிட்டாரு. இந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ள வாழ்க்கை வறுமையான வாழ்க்கை தான். இருபத்தஞ்சுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் உள்ள வாழ்க்கை வந்து ரொம்ப செழிப்பான வாழ்க்கை, ரொம்ப வசதியான வாழ்க்கை, ரொம்ப ஒரு பணக்காரத்தனமான வாழ்க்கை. அப்ப நான் இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு சொகுசு ஆரம்பித்து ஆரம்பித்து பணத்திலே குளிக்கிற அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்த நிலையை அடைந்து நாற்பதாவது வயதில் தான் அல்லாஹ்வுடைய தூதர்னு தன்னை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இவர் இந்த ஒரு வேலையை கையில் எடுத்துக்கொண்டது எதுக்கு இல்ல? பணத்துக்கு இல்ல, நிச்சயமா பணத்துக்கு இல்ல. இன்றைக்கு இருக்கிற எம்ஜிஆர்ல இருந்து கருணாநிதியில இருந்து ஜெயலலிதாவுல இருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதமான தலைவர்கள் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா சிங்கிள் டீக்கு லாட்டரி அடிச்சவங்க ஒரு காலத்துல உருட்டி வாங்கி ரெண்டு பேரும் கட்டிங் டீ அடிச்ச ஆளுங்க தான் அவங்களுடைய கடந்த காலம். இன்னைக்கு கோடி கோடியாக செல்வத்தை குவிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த பொது வாழ்க்கைக்கு வருவதற்கு அதுக்கு ஒரு நோக்கத்தை நாம் சொல்ல முடியும். இவங்க எதுக்கு இப்படிலாம் வந்தாங்கன்னு சொன்னா, எப்படி தலைவனாகணும், அப்படி சம்பாதிக்கணும், அது பண்ணணும் அப்படி நினைச்சுக்கிட்டு திட்டம் போட்டு ஒரு ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கும். சொன்னால் அதை மறுக்க முடியாது. ஏன்னா அப்படி அவங்க கடந்த காலம் இருந்தது, இன்றைய காலத்தில் அவங்களுக்கு செழிப்பு இருக்கிறது. நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் சோத்துக்கு லாட்டரி அடிச்சாரு, வேற வழியே இல்ல, சம்பாதிக்கிறதுக்கு ஒண்ணும் தெரியாம இப்படி ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தாரு, ஒரு கூட்டத்தை உண்டாக்குனாரு, அதை வச்சு சம்பாதிச்சுக்கிட்டாரு. சொல்ல முடியாது. ஏன்? எல்லாத்தையும் விட பெரிய பணக்காரர் அவர் இருக்கும் பொழுது இதை சொல்லி அப்புறமேல தொழிலையும் விட்டு போட்டு இதே வேலையை இறங்கி எல்லாத்தையும் இழந்துட்டு போறதுக்கு வந்து யாரும் ஒரு சொந்த உலக லாபத்துக்காக அப்படி உண்டாக்கி இருக்க முடியாது.
அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயது வரைக்கும் பெரிய செல்வந்தராக இருந்து நாற்பதுல இருந்து ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் மக்காவுல சொந்த ஊர்ல இந்த கொள்கையை சொல்றாங்க. சொன்னா தொழிலை விட்டாங்க. எதுக்காக வேண்டி? நான் கடவுளுடைய தூதர் என்ற கொள்கையை உலகத்துக்கு சொன்னதற்காக வேண்டி, சீர்திருத்தம் செய்வதற்காக வேண்டி, மூட நம்பிக்கையை ஒழிச்சதற்காக வேண்டி, பெண்ணுரிமைக்கு பாடுபட்டதற்காக வேண்டி, ஒரு கடவுள் கொள்கையை சொன்னதற்காக வேண்டி அவங்க பதிமூணு ஆண்டு காலம் அந்த மக்காவுல வேற பிசினஸ் எல்லாம் பண்ணல. ஏற்கனவே பண்ணாங்களா, அதான் நாற்பது வயசுல இருந்து வியாபாரம் இல்ல, தொழில் கிடையாது, வருமானம் கிடையாது, வாரி வாரி வழங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா குறையுது, ஒண்ணுமில்லாத ஒரு நிலைமைக்கு வர்றாங்க. கடைசியா ஊரை விட்டு விரட்டப்படுறாங்க. அவ்வளவு பெரிய வசதியானவராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐம்பத்தி மூணாவது வயசுல அணிந்திருக்கிற ஆடையோட, வீடு இல்ல, வாசல் இல்ல, சொத்து இல்ல, சுகம் இல்ல, பதிமூணு வருஷ காலத்துல இந்த கொள்கை சொன்னதுக்காக வேண்டி அத்தனை இழந்து விட்டு வெறும் ஆளாக இன்னொரு ஊருக்கு ஓடுறாங்க. வசிச்சிருக்கிற வீட்டையும் பறிச்சுக்கிட்டான், அதெல்லாம் போகும்னு தெரியும். அப்ப வெறும் ஆளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூன்று வருட காலங்களுக்குள்ளேயே இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு ஆளாகி மதீனாவை சென்றடைகிறாங்க. இன்னொரு ஊரு முன்னூறு மைலுக்கு அப்பால இருக்கக்கூடிய மதீனா என்ற ஊரை நோக்கி அவர்கள் புறப்பட்டு போயிடுறாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீக தலைவர் ஆனதையும் சரி, அரசியல் தலைவராக ஆனதையும் சரி, எதையோ திரட்டுறதுக்கு இல்ல, எல்லாத்தையும் இழக்கிறதுக்கு தான். உன்னையும் அவர் திரட்டிக்கல. இது சொன்னதுனால உன்னையாச்சும் சேர்த்து கொண்டாராண்டா கிடையாது. ஒரு செட்டை வச்சு இன்னொரு செட்டை அதிகமாக்கிட்டாராண்டா கிடையாது. இப்படி எல்லாத்தையும் இழந்து ஓட்டாண்டிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வர்றாரு. அன்னைக்கு அனாதையா இருந்தாரு, அந்த நிலைமைக்கு வந்துதான் மக்காவிலிருந்து விரட்டப்படுற நிலைமைக்கு அவர் ஆளாயிருக்கிறார்னு சொன்னா அவரை உரசி பார்க்கணும். அந்த இடத்துல எந்த நோக்கமும் இவர் சொல்ல முடியாது. காசுக்கு செஞ்சாருன்னு சொல்ல முடியாது, புகழுக்கு செஞ்சாருன்னு சொல்ல முடியாது. புகழ் கிடைக்கல. அப்ப விரட்டினா ஊரை விட்டு விரட்டுறது ஒரு புகழா? ஊர்ல இருக்க முடியாம ஆக்கி, பயந்து பயந்து வாழக்கூடிய நிலைமைக்கு உண்டாக்கி, சமுதாயம் எல்லாம் காரி துப்புற அளவுக்கு ஆக்கி, ஒரு கணவாயில கொண்டு போய் சோப அபிதாலிப்புங்கிற கணவாயில கொண்டு போய் சமூக பகிஷ்காரம் செஞ்சு அவரை ஏத்துக்கிட்ட ஆட்கள்லாம் வெட்டி கொன்று அவரையும் சித்திரவதை பண்ணி கள்ள தூக்கி போட்டு முள்ள விட்டு அடிச்சு ரத்தம் சிந்த வச்சு பல வகையான துன்பங்களையும் சகித்து கொண்டு இருக்கிற காசு பணத்தை இழந்து விட்டு அவர் மக்காவில இருந்து மதீனாவுக்கு போனார்னு சொன்னா இங்கதான் உரசுறோம். இந்த மனுஷர்கிட்ட என்னத்தை காண்றது? இவர் எதுக்கு இதை பண்ணினாரு? அந்த மறுமைன்னு அவர் எந்த கொள்கை சொன்னார் அதுக்கு பண்ணாருன்னு ஒண்ணுதான் சொல்ல முடியுமே தவிர இந்த உலகத்தினுடைய எந்த ஒரு பதவியையோ அந்தஸ்தையோ செல்வத்தையோ புகழையோ வேற எதையும் இவர் எதிர்பார்க்கல. இப்படி ஒரு பரிசுத்தமான ஒரு தியாகியாகத்தான் அந்த தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி இருக்கிறார் என்பது இந்த ஐம்பத்தி மூணு வயசுல புரியுது. அப்புறம் மதீனாவுக்கு போயிடுறாரு. போனா மக்கா மாதிரி மதீனா இல்ல.
ஆனா தாறுமாறா இஸ்லாம் வளர ஆரம்பிக்குது. மதீனாவுக்கு போன பிறகு கூட்டம் கூட்டமாக மக்கள் இஸ்லாத்தை நோக்கி சேர ஆரம்பிக்கிறாங்க. மொத்த மதீனாவும் கையில வருது. ஆட்சி பொறுப்பு லட்டு மாதிரி எல்லாம் கையில கொடுக்குறான். வெறும் ஆளாக அனாதையா புறப்பட்ட அந்த முகமது நபியுடைய கையில அகதியாக போய் அந்த ஊர்ல நுழைகிறாரு. அவருடைய பிரச்சாரத்தை சொந்த ஊர்க்காரங்க ஏத்துக்கல. பொதுவாக சொந்த ஊர்க்காரங்க எப்போ லேட்டு தான் ஏத்துக்குவாங்க, எல்லாருக்கும் உள்ளதுதான். உள்ளூர் இதுன்னு சொல்லுவாங்க. வெளியூருக்கு போனா தான் மதிப்பே தெரியும். இது உலகம் பூரா ஒத்துக்கொண்ட ஒரு நியதி தான். அந்த அடிப்படையில மதீனாவுக்கு போன பிறகு அவருடைய நட நட உட பாவனை எல்லாத்தையும் பாக்குறாங்க, கொள்கையை பாக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் சேருது, எல்லா மக்களும் அப்படி மொத்தமா வந்துடுறாங்க. பெருமளவுக்கு மக்கள் அவர் கையில வந்துடுறாங்க. அப்பதான் ஆட்சி தலைவர் ஆகிறார். மதீனாவுடைய ஆட்சி அவங்க கையில கிடைக்குது. அப்போலாம் பெரிய பெரிய நாடுலாம் கிடையாது, இந்த ஊர் தான் ஒரு நாடு. அந்த காலத்துல எல்லாம் பெரிய இந்தியா மாதிரி அகண்ட பாரதம்லாம் போலாம் கிடையாது. நம்ம இந்தியாவை எத்தனை துண்டா இருந்துச்சு? ரெண்டாயிரம் துண்டுக்கு மேல இருந்துச்சு. உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டிலேயே இந்த சின்ன மாநிலத்துக்குள்ளே சேர, சோழ, பாண்டியன், பல்லவன், அவன் இவன்கிட்ட ஒரு எழுபத்தெட்டாயிரம் பேர் ஆட்சி பண்ணிருக்கான் ஒரு தமிழ்நாட்டையே. புதுக்கோட்டைக்கு ஒரு ராஜா, ராமநாடுக்கு ஒரு ராஜா, காஞ்சிபுரத்துக்கு ஒரு ராஜா, மெட்ராஸுக்கு ஒரு ராஜா, ஆற்காட்டுக்கு ஒரு ராஜா, திண்டுக்கலுக்கு ஒரு ராஜா, மதுரைக்கு ஒரு ராஜா. இப்படி ஒரு தமிழ்நாட்டில் இத்தனை பேர் ஆட்சி பண்ணிருக்கிறான்னா பாத்துக்கிறீங்களேன். அந்த காலத்துல ஊருக்கு ஒரு ராஜா தான். மதீனாங்கிற ஊருக்கு போய் அங்க ராஜாவாகிறாங்க, ஊருக்கு தான் ராஜா. அந்த பத்து வருஷ காலத்துல ராஜாவாகி அந்த மதீனாவை சுத்தி உள்ள பகுதிக்கு போய் அப்படி இன்னும் கொஞ்சம் போய் இன்னும் கொஞ்சம் போய் அது பாட்டுக்கு இந்த பத்து வருஷ காலத்துல மதீனாவை எல்லாம் கடந்து மக்கா வரைக்கும் முன்னூறு கிலோமீட்டருக்கு தாண்டி மக்கா வரைக்கும் வந்து மக்காவை உள்ள இழுத்து ஈரான் சிரியா வரைக்கும் போய் இந்த பக்கம் பஹ்ரைன் வரைக்கும் போய் இப்படி எல்லா பகுதியிலையும் இந்த பத்தாண்டு காலத்துக்குள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பிரச்சாரம் போய் சென்றடைய சென்றடைய அவர்களுக்கு பின்னாடி மக்கள் வந்துடுறாங்க. வந்தவன அவருடைய ஆட்சியின் கீழே வந்துடுறாங்க. பெரிய ஆட்சியை உண்டாக்கிட்டாருங்க பத்து வருஷ காலத்துல. பத்து வருஷ காலத்துல இப்படி ஒரு சாம்ராஜ்யத்தை எவனும் உண்டாக்குனதில்லை உலக வரலாற்றுல. இவர் போர்லயே உண்டாக்கல, ஆன்மீக பிரச்சாரத்தின் கீழேயே மக்களை திரட்டி திரட்டி பத்தாண்டுகளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு நாட்டையே உருவாக்குற அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆட்சி விரிவடைகிறது. அந்த கட்டத்துல இப்பதான் நீங்க கவனிக்கணும், மக்காவுல இருக்கும் போதும் வசதியா இருந்து எல்லாத்தையும் இழந்துட்டாரு. இப்ப மதீனாவுக்கு வந்தாச்சு. சரி, கஷ்டப்பட்டு ஜெயிலுக்கு போய் தியாகம் பண்ணி எல்லாம் பண்ணி கடைசியில் ஒரு பதவின்னு ஒண்ணு வருதுன்னு வைங்களேன். பதவின்னு வந்தவனே என்ன செய்வான் ஒருத்தன்? சரி, இழந்ததெல்லாம் இழந்து விட்டோம், இப்ப நல்ல வாய்ப்பா போச்சு, இப்ப சுருட்டுனா சுருட்டிக்கிடுவோம் அப்படிதான் நினைக்குவான். அதுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறவான், நாங்கள் நாட்டுக்காக ஜெயிலுக்கு போகவில்லையா? இவன் மூணு நாள் ஜெயிலுக்கு போனதுக்காக வேண்டி மூவாயிரம் கோடி சம்பாதிக்கலாம்னு அர்த்தம். அது என்ன சொல்லுவான், நான் மூவாயிரம் கோடி சம்பாதிச்சதுக்கு என்ன காரணம் சொல்லுவான்? நாங்கள் ஜெயிலுக்கு போகவில்லையா? ரெக்கார்டு எடுத்து பார்த்தா மூணு நாள் கண்டு கட்ட மாதிரியில போயிருப்பான். இவ்வளவுதான். இதுக்கு போனதுக்காக வேண்டி இவன் மூவாயிரம் ரூபாய் மக்கள் பணத்தை சுருட்டினதை நியாயப்படுத்திக்கிறவான். இந்த மாதிரி ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். பதிமூணு ஆண்டு காலம் ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு போகாத அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிற சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்து உடுத்தின வேட்டியும் ஆளுமாக மதீனாவுக்கு போய் இவ்வளவையும் தியாகம் பண்ண பிறகு இப்படி ஒரு ஆட்சி எல்லாம் கையில கொடுக்குறான். விரட்டி விட்ட மக்கா வரைக்கும் கீழே வந்துருச்சு. மக்கா அவருடைய கையில, மதீனா அவருடைய கையில, ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஊர்கள் எல்லாம் அவருடைய கையில, சுற்று வட்டாரங்கள் அவருடைய கையில, அவர் உத்தரவு அங்க நடக்குங்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஆட்சியை உருவாக்கின பிறகு இப்ப நல்ல வாய்ப்பு தானே. இங்கதான் நீங்க உரசி பார்க்கணும். அவர் ஆன்மீக தலைவருங்கிற எக்ஸ்ட்ரா அந்தஸ்து வேற, அரசியல் தலைவருங்கிற அந்தஸ்து வேற. நம்ம காலத்து அரசியல் தலைவர் இல்ல. நம்ம காலத்து அரசியல் தலைவர் ஏதாவது திருடி விட்டான்னு வைங்களேன், ஒன்னும் பண்ண முடியாது. எந்த ஊழல்வாதிக்கும் நம்ம நாட்டுல தண்டனை கொடுத்ததே கிடையாது. ஆனாலும் பேப்பர்லயாச்சும் தாறுமாறா எழுதலாம்ல, அது பேப்பராச்சும் இருக்கு இந்த காலத்துல. அத பார்லிமெண்ட் சட்டமன்றையாவது ஒரு நாளைக்கு சத்தம் போட்டு கலாட்டா பண்ணி மக்களுக்கு இப்படி ஒண்ணு இருக்குன்னு மெசேஜாவது கொண்டு போகலாம். அந்த காலத்துல அந்த வசதி எல்லாம் இருந்துச்சா? ராஜாவா இருக்கிறவர் என்ன செய்யறாரு அதான் சட்டம், எவனும் வாயை திறக்க முடியாது. எதிர்கட்சிலாம் கிடையாது, பார்லிமெண்ட்லாம் கிடையாது, பேப்பர்லாம் கிடையாது, இந்த மாதிரி மீடியாக்கள், டிவி, ரேடியோ ஒண்ணும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காலத்துல என்னத்தை எடுத்தாலும் யாரும் கேள்வி கேட்க இயலாது. அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கும்போது அப்பதான் பாக்குறோம் இந்த மா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை. என்னடா இது இவ்வளவு வசதி வாய்ப்பு வந்த பிறகு இந்த ஆள் ஒரு பத்து காசு எடுத்தாரான்னு பார்த்தா எடுக்கலங்க. எந்த நிலையில அவர் மரணிக்கிறார் பாருங்க. கடைசி கட்டம் பெரிய தலைவராக இருந்து மரணிக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் அவர்கள் மரணிக்கக்கூடிய அந்த பத்தாவது ஆண்டுல அவங்களுடைய பொசிஷன் என்ன தெரியுமா? இன்னைக்கு அமெரிக்காவுக்கு இருக்கிற பொசிஷன். இன்னைக்கு அமெரிக்காவுக்கு என்ன பொசிஷன் உலகத்துல? உலகத்துக்கு அவன் தான் சட்டாம்புல, அவன் வச்சுதான் சட்டம். நினைச்சா வந்து ஈராக்ல போய் அடிப்பான், நினைச்சா வந்து யுகோஸ்லாவியால போய் அடிப்பான், நினைச்சான்னு சொன்னா ஈரான்ல போய் கொண்டு போடுவான். நாளைக்கு